தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழ்நாடு தேர்தல் களம் புதிய கூட்டணியை உருவாக்கப்பட்டது என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழ்நாடு தேர்தல் களம் புதிய கூட்டணி உருவாக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் ஏற்கனவே திமுக அண்ணா திமுக கூட்டணி உள்ளது. பாஜக அண்ணா திமுக கூட்டணியில் தான் உள்ளது. நாம் தமிழர் கட்சி மூன்றாவதாக தனித்து களமிறங்குகிறது. அதே நேரத்தில் தமிழக வெற்றி கழகம் அதிமுக பாஜக கூட்டணியில் இணைகிறதா அல்லது தனித்து போட்டியிடுகிறதா என்பது தெரியவில்லை. இந்த சூழ்நிலையில் ஐந்தாவதாக ஒரு புதிய கூட்டணி உருவாக்கப்பட்டது. சமூக நல்லிணக்க கூட்டணி என்ற ஒரு புதிய கூட்டணி உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டணியில் உருவாக்கியவர்கள் யார் என்று சொன்னால் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன், தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் மற்றும் மனிதநேய ஜனநாயக கட்சி தலைவர் தமிமுன் அன்சாரி மற்றும் கொங்கு இளைஞர் பேரவை தலைவர் தனியரசு, இந்த மூன்று பேரும் சேர்ந்து இந்த சமூக நல்லிணக்க கூட்டணியை உருவாக்கியிருக்காங்க. தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறக்கூடிய ஒரு சூழ்நிலையில் உள்ளார். வெளியேற்றப்படக்கூடிய சூழ்நிலையிலும் உள்ளார். அவர் அதிமுக பாஜக கூட்டணியில் இணைவதற்கு வாய்ப்பில்லை. நாம் தமிழர் கட்சி கூட்டணியிலும் இணைய வாய்ப்பில்லை. தமிழக வெற்றி கழக கூட்டணியிலும் இணைய வாய்ப்பில்லை. அவர் ஏற்கனவே வருகிற சட்டசபை தேர்தலில் போட்டியிடப் போவது இல்லை என்று அறிவித்துள்ளார். அடுத்ததாக கொங்கு இளைஞர் பேரவை. கொங்கு இளைஞர் பேரவை அதிமுக கூட்டணியில் இருந்தது. எடப்பாடி பழனிசாமி கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர் என்பதால் அதிமுகவில் அவருக்கு இடமில்லை. ஏற்கனவே திமுக கூட்டணியில் கொங்கு நாடு தேசிய கட்சி உள்ளது. ஆகவே கொங்கு இளைஞர் பேரவைக்கு சீட்டு கிடைக்குமா என்பது தெரியவில்லை. அடுத்ததாக மனிதநேய ஜனநாயக கட்சி. மனிதநேய ஜனநாயக கட்சி இதன் தலைவர் தமிமுன் அன்சாரி. இவர் திமுக கூட்டணியில் உள்ளார். ஏற்கனவே திமுக கூட்டணியில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சிக்கு தொகுதிகள் ஒதுக்கப்படுகின்றன. ஆனால் மனிதநேய ஜனநாயக கட்சிக்கு தொகுதிகள் ஒதுக்கப்பட வாய்ப்பில்லை. ஆகவே அவரும் அதிருப்தியில் உள்ளார். இந்த சூழ்நிலையில் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன், கொங்கு இளைஞர் பேரவை தலைவர் தனியரசு மற்றும் மனிதநேய ஜனநாயக கட்சி தலைவர் தமிமுன் அன்சாரி இந்த மூன்று பேரும் சேர்ந்து சமூக நல்லிணக்க கூட்டணியை உருவாக்கியுள்ளனர். இது தேர்தல் கூட்டணியா அல்லது ஒரு மத ஒரு சமூக கூட்டணியா என்பது தெரியவில்லை. தேர்தல் கூட்டணியாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. ஏனென்று சொன்னால் இந்த மூன்று கட்சியுமே செல்வாக்கில்லாத கட்சிகள், குட்டி கட்சிகள். ஆகவே தேர்தல் கூட்டணியாக இருக்க முடியாது. பொது பிரச்சனைகளுக்காக, மக்கள் பிரச்சனைகளுக்காக போராட்டங்களை, ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுக்கக்கூடிய ஒரு கூட்டணியாக இருக்கும் போல் தெரிகிறது. ஆக இந்த மூன்று பேர் இணைந்து சமூக நல்லிணக்க கூட்டணியை உருவாக்கியுள்ளார்கள். மேலும் பல கட்சிகள் இந்த கூட்டணியில் இணையும் என்று தெரிவித்துள்ளார்கள். எந்தெந்த கட்சிகள் இணையும் என்பது தெரியவில்லை. திமுக அண்ணா திமுக கூட்டணியில் சீட்டு கிடைக்காத கட்சிகள் இணையலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.